அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் @Thamburan Rishabananthar. அன்பர்களே, 4-11-2025 அருமையான செவ்வாய்க்கிழமை, விசு வாவசு வருடம் ஐப்பசி மாதம் 18ஆம் நாள். இதில் என்னன்னா 5ஆம் தேதி பௌர்ணமி, அன்னாபிஷேகம் வருகிறது. அன்னாபிஷேகத்துக்கு தயாராகிக் கொள்ளுங்கள். அன்னத்தை சோறு கண்ட இடம் சொர்க்கம். சோறத்தை பார்க்குற இடம்லாம் சொர்க்கம் நினைச்சிங்களா? சிவபெருமான் மேல சோத்தை பார்த்தா அது சொர்க்கம். அதனாலதான் சோறு கண்ட இடம் சொர்க்கம். நாங்க கோயிலில் முன்கூட்டியே சென்று கோயிலுக்கு அன்னாபிஷேகத்துக்கு வேணுங்கிற காய்கறி, பழங்கள், வேற அரிசி, உங்களுக்கு என்ன தேவைப்படுதோ எல்லாம் வேணும் வேணுங்க வாங்கி கொடுங்க. வாங்கி கொடுத்து சிவபெருமானை சந்தோஷப்படுத்துங்க. சிவபெருமான் மகிழ்ச்சியாக இருந்தால் அவர் அள்ளி அள்ளி கொடுப்பார், நீங்கள் வாங்கி கொள்ளலாம். கணக்கு பார்க்காம கொடுக்குறவனுக்கு சிவபெருமான் கணக்கு பார்க்காம கொடுப்பார். 10 ரூபாய்க்கு என்ன வாங்கினா போதும் அப்படின்னா போதும், இவனுக்கு 10,000 ரூபாய் கொடுத்தா போதும்னு விட்டுருவார். அவ்வளவுதான். வறுமையில் கூட கணக்கு பார்க்காமல் கொடுத்ததுனால்தான் ஒரு சிலர் இன்னைக்கு வாழ்க்கையில சிறப்பாக இருக்கிறார்கள். அதுல அடியேனும் ஒரு சிறுதுளி. ஸோ கணக்கு பார்க்காமல் அள்ளி வழங்குங்கள், வாழ்க்கை வளமாக இருக்கும். அருமையான செவ்வாய்க்கிழமை சிக்கன பிடியுங்கள். சிங்கார வேலவனை, முருகனை, அழகனை, குலகனை, செந்தில்வடி வேலனை நல்லபடியா போய் வணங்கிட்டு வாங்க. செவ்வாய் ஓரையில் முருகப்பெருமான் வழிபாடு, அரளிப்பு மாலை கட்டி முருகப்பெருமானுக்கு போட்டு வழிபட்டா வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாம் போயிடும். மாதுளம்பழம் முத்துக்களை கொண்டு போய் நைவேத்தியம் செய்து வழிபட்டு விட்டு வந்தால் வாழ்க்கை மிக மிக சிறப்பாக இருக்கும். தயிர் சாதம் செய்து அதிலே மாதுளம்பழங்கள் முத்துக்களை போட்டு நைவேத்தியம் செய்து அங்கே கோயிலுக்கு வரக்கூடிய 10 பேரை கொடுத்தீங்கன்னா உங்கள் வறுமை தீர்ந்து போகும். முருகப்பெருமான் உங்களுக்கு வளமான வாழ்க்கையை கொடுத்தே தீர்வார். வாருங்கள். திதி யோகம் கரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். இரவு 9:42 வரைக்கும் சதுர்தசி, அதன் பின்பு பௌர்ணமி. அதிகாலை 11:42 வரைக்கும் ரேவதி, அதன் பின்பு அஸ்வினி. மாலை 3:44 வரைக்கும் வஜ்ரம். வஜ்ரம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் திருவோணம், யோகி சந்திரன், அவயோக நட்சத்திரம் ஆயில்யம், அவயோகி புதன். அதன் பின்பு சித்தி naamayogam, யோகாதிபதி நட்சத்திரம் அவிட்டம், யோகி செவ்வாய், அவயோக நட்சத்திரம் அகம், அவயோகி கேது. காலை 10:46 வரைக்கும் கரசை கரணம் சந்திரன், அதன் பின்பு இரவு 9:40 வரைக்கும் வனிசை கரணம் சூரியன், அதன் பின்பு பத்திரை கரணம். இந்திய பெண் கணித மாமேதை சகுந்தலா தேவி அவர்களுடைய பிறந்த தினம். வாங்க கிரக சூழ்நிலைகளை பார்க்கலாம். குரு உச்சம் கடகத்துல அதிசார பயிற்சியில, கேது சிம்மத்துல, சூரியன் நீச்சம் துலாம்ல, கூடவே சுக்கிரன் புதன், செவ்வாய் ஆட்சி விருச்சகத்துல, ராகு கும்பத்தில், மீனத்தில் சனி பகவான், மேஷத்தில் சந்திரன். வாங்க 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்களுடைய பறவை ஊன் 75% வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. மதிய வேலையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள், 100% காரிய வெற்றி. ஏன்னா அடுத்த 3 ஜாமம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்துச்சுன்னா இந்த நேரத்தில் பிளான் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நான்காம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. ஏழாம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் 25% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் மிக மிக சிறப்பாக இருக்கிறது. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம். உங்களுடைய பட்சி ஆந்தை. முதல் ஜாமம் நடை 50% வெற்றி. இரண்டாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நாளை பிளான் பண்ணிக்கங்க. அடுத்து உங்களுக்கு 2 ஜாமம் சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் அரசு 100% வெற்றி. மூன்றாம் ஜாமம் நான்காம் ஜாமம் இரண்டும் சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஆறாம் ஜாமம் அரசு 100% வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் ஊன் 75% வெற்றி. உங்களுக்கு ஊன் சிறப்பாகவே இருக்கிறது. உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம். உங்களுடைய பக்ஷி காகம். முதல் ஜாமம் மிக சிறப்பாக துவங்குகிறது. அடுத்த 2 ஜாமம் சிறப்பாக இல்லை. முதல் ஜாமம் ரொம்ப சிறப்பாக துவங்குகிறது. அரசு வேலையில் துவங்குகிறது. எடுக்கக்கூடிய காரியம் 100% வெற்றி. இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஏழாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் நடை 50% வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் உங்களுடைய பறவை துயில். முக்கியமான வேலைகள் இருந்தால் தவிர்த்துருங்க. நம்ம தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கோம். இந்த அதிகாலை நேரத்தில் இந்த பறவை துயிலில் இருக்கும்போது நீங்கள் டிரைவிங் சம்மந்தமான வேலைகளை வச்சுக்காதீங்க. ஏன்னா மற்ற வேலைகள் கூட முன்ன பின்ன இருந்தால் பரவாயில்ல, டிரைவிங் சம்மந்தமான வேலை இருந்தால் 100% இந்த நேரத்தில் தவிர்த்து விடுங்கள். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம். உங்களுடைய பட்சி கோழி, கோழி படுபட்சி. முக்கியமான வேலைகள் இருந்தால் அடுத்த நாள் பார்த்துக்கலாம். நீங்கள் புதிதாக ஏதேனும் தூங்குவதாக இருந்தால் மட்டும் இந்த படுபட்சி நாட்களில் செய்ய வேண்டாம். மற்றபடி அன்றாட கடமைகளை செய்து வாருங்கள், ஒன்றும் தவறில்லை. இறை வழிபாட்டை அதிகமாக மேற்கொள்ளுங்கள். இறைவனை அடிக்கடி நினைத்து கொள்ளுங்கள். இறை நாமத்தை ஜபித்தபடியே இருங்கள். வாழ்க்கை மிக மகிழ்ச்சியாக இருக்கும். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. உங்களுடைய பட்சி மயில். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இறை வழிபாட்டோடு துவங்குங்கள் இந்த பொன்னான காலை வேளையை. இரண்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை 50% வெற்றி. நான்காம் ஜாமம் இந்த மதிய வேளை சிறப்பாக இருக்கிறது, 100% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை 50% வெற்றி.
ஏழாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் அரசு 100% வெற்றி. 10ஆம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. அதிகாலை வேளையில் ஏதேனும் தூங்குவதாக இருந்தால் கொஞ்சம் அரசு வேலையிலேயே தூங்கிவிடுங்கள். அது மிக மிக உங்களுக்கு நன்மை தரக்கூடிய விஷயமாக இருக்கும். இது வரைக்கும் 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்பிரான் rishabanandhar.